ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ஜானகியும் மாயாவும் கிளம்பி புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஏய் புவனேஸ்வரி அப்படின்னு கத்தினதும் பசுபதியும் புவனேஸ்வரியும் அதிர்ச்சி ஆகிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா இப்படி சொந்த புள்ளியே இல்லைன்னு சொல்லி அசிங்கமாக நடந்துட்டச்சு, நீலாம் ஒரு அப்பனா, நீலாம் ஒரு குடும்பமாடி அப்படின்னு போதும். ஏ ஜானகி என்ன பேசிட்டு இருக்க, இங்க பாருங்க, நீங்களா சேர்ந்துதான் எங்க கார்த்தியே இல்லாம பண்ணிட்டு இப்போ அவனை தப்பிக்க வைக்கிறதுக்காக எங்க கிட்ட வந்து நாடகம் போடுறீங்களா அப்படின்னு அவங்க ஏதோ தப்பு பண்ணாத மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. பெரியம்மா இந்த தப்புல இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க ரெண்டு பேரும் அப்படின்னதும், இங்க பாரு, இந்த ஊருக்கு வேணும்னா உன்னை பத்தி தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும்டி. இங்க பாரு, என் வாழ்க்கையை கெடுத்ததுனே உன் குடும்பம், உன்னையும் ரகுராமை நான் சேர விட மாட்டேன். இங்க பாரு, உன்ன மாதிரி ஜென்மங்களெல்லாம் இருந்ததா சரித்திரமே இல்லை, கூடிய சீக்கிரமே நீ இல்லாம போப்புறடி. இங்க பாரு, நாங்க ஒன்றும் தப்பு பண்ணல, நீ அதான் உன் வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்க. எனக்கு கொஞ்சமாச்சும் உன் மேல ஒரு அனுதாபம் இருந்துச்சு, ஆனா எந்த அளவுக்கு இப்படி கேவலமா நடக்க ஆரம்பிச்சிட்டியோ அதுல இருந்தே உன் மேல இருந்த அபிப்பிராயம் எல்லாம் போச்சுடி. சி, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு சொல்லி ஜானகி வெளுத்தெடுக்கிறாங்க. ஜானகி பார்த்து பேசு, அந்த மாயா பேச்சை நம்பி என்கிட்டயே உன் வாயை காமிக்கிறியா அப்படின்னு போதும். இங்க பாரு, நடிக்காத, அந்த கார்த்திக் இருக்கான்னு தெரிஞ்சுதானா வந்திருக்க, கூடிய சீக்கிரமே அந்த கார்த்தி எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சி உன்னை உள்ள தள்ளல, என் பேரு ஜானகி இல்ல அப்படின்னு சொல்லி நம்ம ஜானகி செம்ம மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாண்டி ஆமா, கார்த்திக் உயிரோட தான் இருக்கான், முடிஞ்சா உன்னால கண்டுபிடி பார்க்கலாம் அப்படின்னு நம்ம புவனேஸ்வரி சவால் விடுறாங்க. ஓஹோ அப்படியா, இங்க பாரு, இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள அந்த கார்த்தி எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சி உன்னையும் உன் குடும்பத்தையும் உள்ள தள்ளல, என் பேர் வந்து ஜானகி இல்ல அப்படின்னு மாஸ் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. என்னமா அது, அவசரப்பட்டு அந்த ஜானகி கிட்ட உண்மையை சொல்லிட்டே அப்படின்னு போதும், அண்ணே என்ன நடந்தாலும் கண்டிப்பா அவங்களால கார்த்திக் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கவும் முடியாது, நான் விடவும் மாட்டேன் அப்படின்னு புவனேஸ்வரி ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம லிங்கம் வந்து சாப்பாடு எடுத்துட்டு போறாங்க கார்த்திக்கு. இதை வந்து கதிர் கவனிக்கிறாங்க. இந்த மனுஷன் யாருக்கு இவ்வளோ அக்கறையா சாப்பாடு எடுத்து போறாரு, சரி பார்க்கலாம் அப்படின்னுட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா கார்த்திக் ரூம்ல இருக்காங்க. லிங்கம் வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. இதை ஜன்னல் வழியா பாத்துடுறாங்க கதிர். ஸோ லிங்கம் அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா நேரா குருபரனுக்கு ஃபோன் போட்டு, சார் கார்த்திக் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டு உடனே கிளம்பி வாங்க அப்படின்னதும் குருபரனும் சரின்னுட்டு வராங்க.
அந்த கேப்பில் என்ன நடக்குதுன்னா உடனே மறுபடியும் குருபரை கதிர்க்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் சவுண்ட் கேட்டு கார்த்திக் உஷாராகி தப்பி விடலான்னு எடுக்கும்போது கதிர் அடிடின்னு அடிக்கிறாங்க. டேய் நீ இங்கே தான் இருக்கியா அப்படின்னு, இங்கே பாருடா எங்கள் வாழ்க்கையை கெடுத்துட்டியேடா, என் பெரியம்மாவை உள்ளே போகிற அளவுக்கு பண்ணிட்டே அப்படின்னு போது உன்னையும் தனாவையும் நான் சேர்ந்து வாழ விட மாட்டேன்டா, தனா எனக்கு மட்டும்தான் அப்படின்னு போதும் கதிர் கார்த்தியை போட்டு அடி அடினா அடிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து கதிரை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு கார்த்திக் எஸ்கேப் ஆகி ஒரு கம்பவுண்ட் சோருக்கு பின்னாடி மறைச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து குருபரம் வராங்க. கதிர் எங்க கார்த்திக் அப்படின்னு போது, சார் அவன் தப்பிச்சு ஓடிட்டான் அப்படின்னு போது, என்னங்க உஷாரா இருக்கக்கூடாது, எவ்வளவு முயற்சி பண்ண சார், ஆனா ஓடிட்டான், இப்ப கூட ஒன்றும் இல்லை, வாங்க சார் உண்மையை சொல்லி ஜானகியத்தை நிரந்தரமா வெளியில எடுக்கலாம் அப்படின்னு போது, இல்ல கதிர் இப்போதைக்கு நீங்களும் மாயாவும் தான் கார்த்தியை பார்த்துருக்கீங்க, எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை, அதனால பக்காவா கார்த்திக் இருக்கிற மாதிரி ஒரு ஆதாரம் இருந்தா மட்டும்தான் நாம வந்து எப்படியாச்சும் எந்த தப்பு இல்லைன்னு நாம நிரூபிக்க முடியும் அப்படின்னதும் கதிர் வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. சரி கதிர் விடுங்க பாத்துக்கலாம் அப்படின்னுட்டு குருபனும் குருபரனும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ஜானகி மாயாவை தான் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியோ எனக்கு ஒரு குற்ற உணர்வு இருந்துட்டே இருந்துச்சு மாயா, எங்க இந்த கார்த்தியை நாம முடிச்சிட்டோமேனு. இப்போ அந்த கார்த்தி இருக்கான்னு நான் சந்தோஷப்படுறதா இல்லை அந்த கார்த்தியால என் பொண்ணு வாழ்க்கை இல்லாம போக போகுமான்னு நான் கவலைப்படுறதா ஒன்றும் புரியல அப்படின்னு போதும் மாயா வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கதிர் வராங்க. பெரிய அத்தை நான் அந்த கார்த்தியை பார்த்தேன் அப்படின்னு போதும் கதிர் என்ன சொல்ற அப்படின்னதும் நடந்த எல்லா விஷயத்தையுமே கதிர் வந்து இந்த பக்கம் நம்ம மாயா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. கவலைப்படாத மாயா, எப்படியாச்சும் நான் கண்டுபிடிச்சிடுறேன், இங்கேயும் இங்கே தான் அவன் தலைமறைவா இருக்கணும் அப்படின்னு அந்த இடத்துல நம்ம கதிர் பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்தியை தான் காமிக்கிறாங்க. கார்த்தி வந்து உடனே கதிர் தன்னை பார்த்து எல்லா விஷயத்தையுமே வந்து லிங்கத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சரி இப்போ நீ என்னதான் பண்ண போற, இங்க பாருங்க எனக்கு அந்த கதிரை வந்து ரெண்டு அடி அடிச்சு ரெண்டு தட்டு தட்டுனா தான் நிம்மதி, அதனால நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க, எனக்கு ஒரு நாலே நாலு அடியாக்கள் மட்டும் ரெடி பண்ணி கொடுங்க, அவனோட கையை காலெல்லாம் உடைச்சி மூலையில அடக்கி வச்சாதான் எனக்கு நிம்மதி, அப்போதான் ஈஸியா நாம நினைச்சதும் நடக்கும் அப்படின்னதும் சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு லிங்கம் ஒரு பக்கம் அந்த இடத்துல கார்த்திக்கு வந்து ரொம்ப ஆதரவா இருந்துட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ஒரு எபிசோட் முடிச்சிடுது.